அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவலாக நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பங்குனி உத்திரம் எந்த அன்னைக்கு வருது, இந்த பங்குனி உத்திரத்தன்னைக்கு அந்த அன்னைக்கு மட்டும் நம்ம ஒரு நாள் விரதம் எப்படி இருக்கிறது, அந்த ஒரு நாள் விரதம் இருக்கிறதால நம்ம 48 நாள் விரதம் இருந்த பலனை அடைய முடியுமா, இது மாதிரியான சில ஆன்மீக தகவலை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எப்படி விரதம் இருக்கிறது, விரத முறை, அந்த ஒரு நாள் எப்படி இருக்கிறது, இதை பற்றி தான் சில ஆன்மீக தகவல். வாங்க பதிவுக்குள்ளே போயிடலாம். முதல்ல பங்குனி உத்திரம் எந்த அன்னைக்கு வருது, திதி நேரம் எவ்வளோ நேரம் இருக்குன்னு பார்த்துடலாம் வாங்க. 11/4/2025 திங்கட்கிழமை அன்னைக்கு 11ஆம் தேதி வெகு விமர்சையாக இந்த பங்குனி உத்திரம் கொண்டாடப்பட இருக்கின்றது. 10ஆம் தேதி பகல் 12:24 மணிக்கு ஆரம்பித்து உத்தர நட்சத்திரம் மறுநாள் 11ஆம் தேதி மாலை 3:10 வரை இந்த உத்தர நட்சத்திரம் நீடிக்கின்றது. இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது முருகப்பெருமானுடைய திருமண வைபவமாகத்தான் நம்ம எல்லாரும் கொண்டாடுறோம். முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லை, பல தெய்வங்களின் திருமண வைபவம் இந்த நாளில் தான் நடந்தேறி இருக்கின்றது. அவ்வளவு சிறப்புமிக்க நாள் தான் இந்த பங்குனி உத்திரம். 7 கிரக சேர்க்கை நடக்கும் நாள் இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது சிறப்பு மிக்கது. பௌர்ணமி இந்த மாதம் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12/4/2025 அன்னைக்கு தான் பௌர்ணமி திதி வருது. நம்ம பங்குனி மாதமும் உத்தர நட்சத்திரமும் இருக்கிற அன்னைக்கு தான் நம்ம பங்குனி உத்திரம் கொண்டாடணும் அப்படிங்கிறதால நம்ம 11ஆம் தேதியே இந்த விழாவை நம்ம கொண்டாடுறோம். இந்த அன்னைக்கு 48 நாள் விரதம் இருக்க முடியாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்கலாம். 21 நாள் கூட எங்களால் விரதம் இருக்க முடியல, 11 நாள் இருக்க முடியல, 9 நாள் இருக்க முடியல, 6 நாள் கூட எங்களால் விரதம் இருக்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க 3 நாள் விரதமாக நீங்கள் நாளைக்கு புதன்கிழமையிலிருந்து நீங்கள் பங்குனி உத்திரம் வரைக்கும் நீங்கள் வந்து இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். 3 நாட்கள் விரதம் கடைபிடிக்கிறவங்க இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். ஒரு வேளை உணவு எடுத்துக்கொண்டு மீதி 2 வேளையும் எளிமையான முறையில் நீங்கள் வந்து டிஃபன் எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். தினமும் காலையில் நீங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளிச்சுட்டு முருகப்பெருமானுக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம் பண்ணுங்க. இதுதான் பண்ணணும் அப்படின்னு கிடையாது. ஒரே ஒரு பானகம் நெய்வேத்தியம் பண்ணால் கூட முருகப்பெருமானுக்கு போதுமானது. அதை பண்ணிவிட்டு நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச ஸ்லோகங்களை சொல்லிவிட்டு உங்களுடைய அன்றாட வேலைகளை நீங்கள் பார்க்க போயிடலாம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு நீங்கள் அதிகாலையில் எந்திரிச்சிட்டு நீங்கள் வந்து வீட்டில் இதே மாதிரி ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து சுவாமிக்கு விளக்கேற்றிட்டு நெய்வேத்தியம் பண்ணிவிட்டு நீங்கள் விரதம் மேற்கொள்ளுங்க. நீங்கள் விரதத்தை முடிக்கக்கூடியவர்கள் நீங்கள் எல்லா பூஜையும் பண்ணதுக்கு அப்புறமா மாலை நேரத்தில் தான் நீங்கள் வந்து கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு தான் இந்த விரதத்தை நிறைவு பண்ணிக்கணும். நீங்கள் விரதத்தை விடுறதும் மாலை நேரத்தில் தான் இந்த கோவிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டு தான் விரதத்தையே நீங்கள் நிறைவு பண்ணிக்கணும். அது வரைக்கும் நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்து இந்த ஒரு நாள் விரதத்தை வந்து நீங்கள் கடைபிடிச்சிக்கோங்க. 3 நாள் விரதம் இருக்கிறவங்களும் இந்த பங்குனி உத்திரம் அன்னைக்கு இதே ப்ரொசீஜரில் நீங்கள் வந்து இருந்துக்கோங்க. விரதம் இருந்து பூஜை பண்ணுங்கள். முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் குறையாத செல்வம் சேரும், திருமண தடை அகலும், திருமணம் கைகூடும். அதோட பங்குனி உத்திர விரதத்தால் ஒருத்தர் வந்து தெய்வ நிலையை காண முடியும், தெய்வ நிலையை அடைய முடியும். அப்படிப்பட்ட இந்த பங்குனி உத்திரத்தினுடைய சிறப்புகள் என்ன, இந்த விரதத்தை நம்ம எப்படி அனுஷ்டிக்கிறது, இன்னும் டீப்பாக பார்க்கலாம் வாங்க. பங்குனி உத்திரத்தினுடைய விரத முறை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அதிகாலையில் எழுந்து குளிச்சுட்டு வீட்டில் விளக்கேற்றிட்டு முருகப்பெருமானை வணங்கிடணும். அன்னைக்கு முழுவதும் நம்ம கந்தசஷ்டி கவசம் இல்லைன்னா உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்லோகங்கள் சொல்லிக்கோங்க. எதுவுமே தெரியலன்னா ஓம் சரவணபவ அப்படிங்கிற மந்திரத்தை அன்னைக்கு நாள் முழுவதும் நீங்கள் உச்சரிச்சுக்கோங்க. இதன் மூலமாக நம்மளுடைய மனம் வந்து இறைவனையே முருகப்பெருமானையே நினச்சிக்கிட்டே இருக்கும். அதனால் நம்மளுடைய மனம் அவரை நோக்கி போகணும் அப்படின்னா ஓம் சரவணபவாய நமக, அப்படி இல்லைன்னா முருகா முருகா இந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லிகிட்டே இருங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா பால் பழம் எடுத்துக்கிட்டு விரதம் இருங்க. முடியலன்னா 2 வேளை டிஃபன் எடுத்துக்கோங்க. ஒரே ஒரு வேளையை வந்து நீங்கள் வந்து உணவை எடுத்துக்கிட்டு நீங்கள் விரதம் இருக்கலாம். மாலை நேரத்தில் கோயிலுக்கு போயிட்டு அர்ச்சனை செஞ்சுட்டு நீங்கள் வந்து விரதத்தை நிறைவு பண்ணிக்கோங்க. அருகில் முருகன் கோவில் இல்லை அப்படின்னா சிவன் கோவிலுக்கு போகலாம், அல்லது பெருமாள் கோவிலுக்கும் போகலாம். இந்த பங்குனி உத்திர விரதம் அப்படிங்கிறது thirumana Viratham அப்படின்னு சொல்லுவாங்க. திருமணம் ஆகாதவங்க இந்த பங்குனி உத்திர விரதத்தை இந்த வருடம் சிறப்பாக அவங்க இருந்து முடித்தாங்க அப்படின்னா அடுத்த பங்குனி உத்திரத்துக்குள்ளே அவங்களுக்கு நல்லதொரு வரன் கைகூடி வரும் அப்படிங்கிறது முன்னோர்களுடைய வாக்கு. அதனாலேயே panguni uthiram வந்து விரதம் வந்து thirumana Viratham அப்படின்னு இன்னொரு பேரும் இருக்குது. இன்று இதுக்கு பார்த்தீங்கன்னா ரங்கநாத பெருமாள் கோவிலில் நடக்கும் வைபவத்தை நமக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இதை வந்து நம்ம பார்த்தோம் அப்படின்னா களத்திர தோஷம் போயிட்டு திருமணம் கைகூடும் அப்படிங்கிறது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. பங்குனி உத்திர நாளில் தான் முருகப்பெருமான் தெய்வானையை மணந்துள்ளார். அது மட்டுமா, சிவன் பார்வதி, ராமன் சீதை, தேவேந்திரன் இந்திராணி போன்றவர்களின் திருமண நாளாகவும் இந்த பங்குனி உத்திர நன்னாள் இருக்கின்றது. சபரிமலையில் தர்மசாஸ்தாவாக வீற்றிருக்கும் ஐயன் ஐயப்பன் இந்த பூமியில் அவதரித்ததும் இந்த நன்னாளில் தான் அப்படின்னும் சொல்லப்பட்டிருக்கு. கலைமகள் பிரம்மாவின் நாவில் அமர்ந்ததும் இந்த நாளில்தான். மகாலட்சுமி தாயார் பூமியில் அவதரித்ததும் இந்த நாளில்தான். இப்படி பங்குனி உத்திர நாளின் சிறப்பை நம்ம சொல்லிட்டே போகலாம். இந்த பங்குனி உத்திரம் அப்படிங்கிறது பிரிந்த கணவன் மனைவியை சேர்த்து வைக்கும் நாளாகவும் இந்த பங்குனி உத்திரம் இருக்கின்றது. திருமணமான தம்பதியினர் அவங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்து ஏதாவது அடிக்கடி வந்துட்டே இருக்கு அப்படின்னாலோ, அவங்க பிரிஞ்சு இருக்காங்க அப்படின்னாலோ, இந்த விரதம் இருக்கிறதன் மூலியமா அந்த பிரச்சனைகள் சரியாகிடும் அப்படிங்கிறது நம்பிக்கை. கணவன் மனைவி இருவரும் நீண்ட ஆயுளோடு அன்பில் நிலைத்திருக்கவும் இந்த பங்குனி உத்திர விரதத்தை மேற்கொள்ளலாம். அத்தோடு வீட்டில் இருக்கிற பண கஷ்டம் யாவும் விலகி செல்லவும் நம்ம செல்வ செழிப்போடு வாழவும் கடன் பிரச்சனைகள் தீரவும் இந்த விரதம் ரொம்பவும் உபயோகமாக இருக்கும். சுமங்கலி பெண்களில் பலர் இன்னைக்கு கோவிலுக்கு போயிட்டு அவங்களுடைய தாலியை வந்து புதுப்பிச்சுப்பாங்க, பெருக்கி கட்டி கொள்றது வழக்கம். தெய்வ நிலையை அடைய உதவும் விரதமும் இதற்கு. யார் ஒருத்தர் தொடர்ந்து 48 ஆண்டுகள் பங்குனி உத்திர விரதம் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு மறுபிறவியை தெய்வ பிறவியாக அமையும் அப்படின்னும் இருக்கு. அதோடு அவர் பிறப்பு இறப்பு என்ற கால சக்கரத்தில் இருந்து விடுபட்டு மோட்ச நிலையை அடைவார் அப்படின்னும் ஞான நூல்களில் சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரி பல சிறப்புகள் பெற்ற பங்குனி உத்திர விரதத்தை நாமும் கடைபிடித்து இறைவனின் அருளில் என்றும் திளைத்திருப்போம் அப்படிங்கிற நல்ல தகவலோட இன்றைய ஆன்மீக பதிவை நான் முடிச்சுக்கிறேன். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் சந்திக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி பாருங்கள். அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.